ஹலோ கைஸ், ஏழை எளிய மக்களுக்காக தமிழ்நாடு கவர்மெண்ட் மூணு சென்ட் வரைக்கும் நிலத்தை அவங்களுக்கு சொந்தமாக தரப்போறாங்க, அதுவும் இலவசமாக. இந்த திட்டம் ஆல்ரெடி நம்ம புழக்கத்தில் தான் இருக்குது. இதனால் வரைக்கும் உங்களுக்கு இந்த திட்டத்தை பற்றி உங்களுக்கு தகவல் தெரியல அப்படின்னா இப்போது தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோவை முடிஞ்ச அளவுக்கு ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இல்லை இந்த திட்டத்து மூலமாக யாராவது பயன்பெற்றிருந்தீங்கன்னா நீங்கள் கீழே கமெண்ட்ஸ் கமெண்ட் பண்ணுங்கள், நான் தெரிஞ்சுக்கிறேன். ஸோ அதை நீங்கள் எப்படி அப்ளை பண்ணீங்க, எப்படி உங்களுக்கு கிடைச்சது அப்படின்றதையும் முடிஞ்சளவு கீழே கமெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் கொஞ்சம் தெளிவாக கமெண்ட் பண்ணுங்கள், நான் தெரிஞ்சுக்கிறேன், மற்றவங்களும் தெரிஞ்சுக்கிட்டோம். ஸோ இந்த திட்டத்தில் நீங்கள் இலவசமாக நிலத்தை நீங்கள் வாங்கணும் அப்படின்னா எப்படி அப்ளை பண்ணுறது அப்படின்றத இந்த ஒரு வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்முடைய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Welcome back Final Jobs. Video start பண்ணுறதுக்கு முன்னாடி சின்னதாக ஒரு இன்ஃபர்மேஷன். தமிழ்நாட்டில் மொத்தம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு டிசம்பர் அந்த சென்சேஷன் கால்குலேஷன் படி தமிழ்நாட்டில் மொத்தம் இருபத்தி ஆறு லட்சத்தி எண்பதாயிரத்தி இரநூத்தி நா பதினாலு குடிசை வீடுகள் இருக்குதா. இதில் சொந்த நிலத்தில் இருக்கக்கூடிய குடிசை வீடுகளும் அடங்கும், புறம்போக்கு நிலத்தில் இருக்கக்கூடிய குடிசை வீடுகளும் அடங்கும். இதில் முக்கால்வாசி பேர் புறம்போக்கு நிலத்தில் இருக்கக்கூடிய குடிசை வீடுகள் தான் இருப்பாங்க. இப்படி நீங்கள் இந்த அரசு புறம்போக்கு நிலத்தில் இருந்தீங்க அப்படின்னா இந்த ஏழை குடும்பங்களுக்காக சொந்த வீட்டு கனவை நினைவாக்கணும் அப்படின்ற ஒரு காரணத்துக்காக கொண்டு வந்த திட்டம் தான் இலவச வீட்டுமனை பட்டா திட்டம். இது தமிழ்நாட்டில் புதுசாக கொண்டு வந்ததா அப்படின்னு கேட்டால் கிடையாது. இது அப்போ இருந்தே இந்த திட்டம் புழக்கத்தில் இருக்குது. நம்ம மக்களுக்கு இன்னும் நடைமுறைக்கு தெரியல. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இந்த திட்டத்தை பற்றின நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா வீடியோவை முடிஞ்ச அளவுக்கு ஸ்கிப் பண்ணாம பாருங்கள். இதில் யார் அப்ளை பண்ணிக்கலாம், எந்தெந்த குடும்பங்களுக்கெல்லாம் இது போய் சேரும் அப்படின்றத நம்ம இந்த ஒரு வீடியோ நம்ம பார்க்க போகிறோம்.
இந்த திட்டத்தினுடைய ஃபஸ்ட்டு நோக்கம் என்னென்னா, மிடில் கிளாஸ் மக்களுக்கு, அதாவது சொந்தமாக நிலம் இல்லாத, சொந்தமாக வீடு இல்லாத நடுத்தர வர்க்க குடும்பத்திற்கு ஒரு வீட்டு மனை பட்டா வழங்க வேண்டும் அப்படின்றது தான் இந்த திட்டத்தினுடைய நோக்கம். ஒரு சில திட்டத்தில் பார்த்திங்கன்னா இந்த குடிசை மாற்றம் அந்த வாரியங்கள்லேருந்து புதுசாக வீடே கட்டி தருவாங்க. அந்த திட்டம் இது கிடையாது. இது பார்த்திங்கன்னா நீங்கள் ஒரு அரசு புறம்போக்கு நிலத்தில் குடியிருக்கீங்க, ரொம்ப காலமாக குடியிருக்கீங்கன்னா அந்த நீங்கள் வசிக்கக்கூடிய அந்த குறிப்பிட்ட நிலத்திற்கு நீங்கள் பட்டா வாங்கிக்க முடியும். அதுவும் இலவசமாக கவர்மெண்ட் சைடுலேருந்தே கொடுப்பாங்க. நீங்கள் இந்த திட்டத்தில் நீங்கள் பயன்பெறணும்னா அதற்கான ஒரு ஒரு சில ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் இருக்குது. அது என்னென்ன அப்படின்றத நம்ம இப்போ பார்த்துடலாம்.
அரசு புறம்போக்கு நிலத்தில் நீண்ட காலமாக வசித்து வந்திருக்கணும். அது எந்த வீட்டில் வேணாலும் வசிக்கலாம். நீங்கள் அங்கே வீடு கட்டி வசிக்கலாம், இல்லை குடிசை போட்டு வசிக்கலாம். ஆனால் நீங்கள் ஒரு அரசு புறம்போக்கு நிலத்தில் தான் அதை வசிச்சுட்டு வந்துட்டுருக்கணும். அவங்களுக்கு இது வரைக்கும் நீங்கள் பட்டா நீங்கள் வாங்கலை அப்படின்னா இந்த திட்டத்தில் மூலமாக நீங்கள் பட்டா வாங்கிக்கலாம். இந்த திட்டம் பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி ஆறுலேயே தொடங்கப்பட்டதாக ஒரு அறிவிப்பும் இருக்குது. இது வரைக்கும் நாலரை லட்சத்துக்கும் மேற்பட்ட குடும்பங்களுக்கு இந்த ஒரு திட்டத்தின் மூலமாக பட்டா வழங்கியிருக்காங்க.
கிட்டத்தட்ட நாலரை லட்சம் குடும்பங்கள் அப்படின்னா தமிழ்நாட்டில் ஒரு கால்வாசி குடும்பங்கள் இந்த மூலமாக இலவசமாக பட்டா வந்து வாங்கியிருக்காங்க அப்படின்ற ஒரு தகவலை நமக்கு தெரியப்படுத்தியிருக்காங்க. இந்த திட்டத்தில் நீங்கள் இணையணும் அப்படின்னா அரசு புறம்போக்கு நிலத்தில், அதாவது எந்த ஒரு ஆட்சேபணமும் இல்லாத அரசு புறம்போக்கு நிலத்தில் ஐந்துலேருந்து குறைந்தபட்சம் ஐந்துலேருந்து பத்து வருஷத்துக்கு மேலே நீங்கள் அந்த இடத்துல நீங்கள் வசிச்சுட்டு வந்துட்டு இருக்கணும். அந்த இடத்துல உங்களுக்கு வீடு இருக்கணும். அந்த வீட்டுக்கு கரண்ட் பில்லு, சொத்து வரி, வாட்டர் பில்லு எல்லாமே நீங்கள் கட்டி ப்ராப்பராக உங்கள்கிட்ட எல்லா எவிடன்ஸும் உங்கள்கிட்ட இருக்கணும். அப்போ அப்படி இருந்தால் தான் கவர்மெண்ட்டுக்கு நம்ம அப்ளை பண்ணும்போது எல்லா ஆதாரத்தையும் நம்ம கம்மி நம்ம கையில் வந்து காமிக்க முடியும். சும்மா நம்ம அப்ளை பண்ண உடனே இந்த இலவச வீட்டு வீட்டு மையம் பட்டா வந்து கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்க மாட்டாங்க. அத்தனை வருஷத்துக்கான டீட்டெயில்ஸாக பார்ப்பாங்க. அத்தனை வருஷம் நீங்கள் குடி அந்த அங்கே தான் நீங்கள் குடியிருந்தீங்களா அப்படின்றத வெரிஃபை பண்ணுவாங்க. அதுக்காக தான் இந்த வீட்டு வரி ரசீது, சொத்து வரி ரசீது, வாட்டர் பில்லு இதெல்லாம் நம்ம கரெக்டாக சொல்ல வேண்டியதாக இருக்குது. அப்படி நீங்கள் ப்ராப்பராக எல்லா டாக்குமெண்ட்ஸும் வச்சுருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கவர்மெண்ட் தரக்கூடிய இந்த இலவச வீட்டுமனை பட்டா நிலத்திற்கான அளவு அப்படின்றது என்ன அப்படின்றத தெரிஞ்சுக்கோங்க. அதிகபட்சமாக மூணு சென்ட் வரைக்கும் கிராம பகுதியில் நான் சொல்கிறேன், அதிகபட்சம் மூணு சென்ட்டு, அதுலேருந்து ரெண்டரை ரெண்டரை சென்ட் வரைக்கும் உங்களுக்கு கிராமப்புறங்களை தராங்க. இல்லை அதே நகர்ப்புறமாக இருந்துச்சுன்னா ஒன்றே கால் சென்ட்லேருந்து ஒன்றரை சென்ட் வரைக்கும் இந்த இலவச வீட்டு மனை பட்டாருக்கான பட்டாவை உங்களுக்கு தருவாங்க. இந்த நிலம் பார்த்திங்கன்னா அது உங்களுக்கு மட்டும்தான். அது வந்து அரசு புறம்போக்கு நிலத்துலேயோ இல்லை நத்தம் நிலத்துல இருந்தோ உங்களுக்கு ஒதுக்கீடு செஞ்சு கொடுப்பாங்க. இதில் வந்து நீங்கள் பயன்பெறணும் அப்படின்னா நான் சொன்ன மாதிரி எந்த ஒரு ஆட்சேபனும் இல்லாத அரசு புறம்போக்கு நிலத்தை தான் வசிக்கணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் இந்த திட்டத்தில் நீங்கள் பட்டாவை அப்ளை பண்ணி வாங்கிக்க முடியும். இதன் மூலமாக மட்டும்தான் நீங்கள் உங்களுடைய நிலத்துக்கான பட்டா வாங்க முடியுமோ அப்படின்னா கிடையாது. நிறைய மக்களுக்கு, நிறைய குடிசை வாரி மக்களுக்கு பார்த்திங்கன்னா அந்த அந்த ஆத்தோரமாக இருக்கக்கூடிய மக்கள், இந்த ஓடையில் வசிக்கக்கூடிய இருக்கக்கூடிய மக்கள், அந்த நீர் ஓட்டங்கள் ஓடும் இல்லைங்களா, ஸோ அந்த இடத்துல இருக்கக்கூடிய மக்களுக்கெல்லாம் அது வந்து அரசு புறம்போக்கு நிலத்துல தான் வரும். பட் இருந்தாலும் அது வந்து அப்ரூவ் இல்லாத ஒரு லேண்ட். அதனால் அந்த இடத்துல உங்களுக்கு எந்த ஒரு பட்டாவும் தரமாட்டாங்க. அதை வந்து அவங்களே அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துருக்காங்க. ஏரி, குளம், ஆறு போன்ற இடங்களில் வசிப்பவர்களுக்கு அந்த பகுதிக்கான பட்டா வழங்கப்படாது. அதற்கு மாற்றாக அந்த மக்களை குடிசை மாற்று வாரியங்கள் மூலமாக வேறு ஏதாவது ஹவுசிங் போர்டில் தங்க வைக்கிறது, இல்லை வே புதுசாக ஒரு நூறு நூறு வீடு இரநூறு வீடு ஒரு இடத்துல கட்டி கவர்மெண்ட் அந்த பசுமை வீடு இல்லம் அப்படின்னு சொல்லிட்டு வந்த ஒரு திட்டம் இருக்கும். அதன் மூலமாக குடிபெயர வைப்பாங்க. ஸோ அதனால் எல்லாருக்குமே கவர்மெண்ட் நல்லது தான் பண்ணிட்டு வந்துட்டுருக்கு. அது எந்த ஆட்சி வந்தாலும் சரி, இந்த திட்டத்தின் மூலமாக நீங்கள் பட்டாவோ இல்லை வீட்டு மனையாகவோ இல்லை வீடாகவோ உங்களுக்கான தேவைகள் பூர்த்தி அடையும். இதற்காக நீங்கள் என்ன பண்ணணும்னா, நீங்கள் இருக்கக்கூடிய பகுதியில் அந்த வீட்டுக்கான எல்லா ஆதாரத்தையும் நீங்கள் வச்சுருக்கணும். இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் கவர்மெண்ட் அனௌன்ஸ்மெண்ட் பண்ண அந்த சர்க்குலேஷன் படி இப்போது எல்லா நத்தம் புறம்போக்கு இடத்துல இருக்கக்கூடிய மக்களை வந்து இப்போ கவர்மெண்ட் வந்து வெரிஃபை பண்ணிட்டு வந்துட்டுருக்காங்க. எல்லாருக்குமே இப்போது பட்டா வழங்க வேண்டும் அப்படின்ற ஒரு தகவல் வந்துட்டு இருக்கு. ஏன்னா எலெக்ஷன் வேறு வருது. இப்போது யார் யாரெல்லாம் அஞ்சு வருஷம் இல்லை அஞ்சு வருஷத்துக்கு மேலே இருக்கக்கூடிய நபர்கள் அந்த இடத்துல குடியிருந்து குடி வந்து இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து இலவசமாக நீங்கள் அந்த நிலத்துக்கு நீங்கள் பட்டா வாங்கிக்கலாம். இது நான் முன்னாடி சொன்ன அளவில் நீங்கள் வாங்கிக்க முடியும். கவர்மெண்ட்டும் உங்களுக்கு அப்ளை பண்ணி கொடுத்துருவாங்க. எலெக்ஷன் வரதுனால கம்பல்சரியாக உங்களுக்கான நிலம் அதற்கான பட்டா கண்டிப்பாக வழங்கப்படும். எந்த ஒரு ஆட்சேபனும் இல்லை. தயவு செஞ்சு வெயிட் பண்ணுங்கள். இதை வந்து எப்படி அப்ளை பண்ணணும் அப்படின்ற ஒரு தகவலை வந்து கவர்மெண்ட் சைட்லேருந்து சொன்னாங்க அப்படின்னா ஆன்லைன்லேயோ ஆஃப்லைன்லேயோ ஏதாவது மெத்தட் இருந்துச்சுன்னா நான் கண்டிப்பாக நான் ஷேர் பண்ணுறேன். இல்லைனா கவர்மெண்ட் அவங்களே வந்து விஏஓ சைட்லேருந்து கண்டிப்பாக வெரிஃபை பண்ணுவாங்க. அதற்கான டீட்டெயில்ஸை நீங்கள் அவங்க கேட்டாங்கன்னா கண்டிப்பாக கொடுங்க. உங்களுக்கான பட்டா கண்டிப்பாக வழங்கப்படும். நன்றி. மீண்டும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் வந்து சந்திக்கிறேன்.